வணக்கம் நண்பர்களே, தடைகளை தகர்த்தெறிந்து வா அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தனநன்னா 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 தனநன்னா. தடைகளை தகர்த்தெறிந்து வா, தடைகளை உடைத்தெறிந்து வா. நல்ல காலம் இருக்குது நமக்கு, வாழ்வும் இருக்குது நமக்கு. போக போக பாதை திறக்கும் நமக்கு, போக போக பாதை திறக்கும் நமக்கு. தடைகளை தகர்த்தெறிந்து வா, தடைகளை உடைத்தெறிந்து வா. நல்ல காலம் இருக்குது நமக்கு, வாழ்வும் இருக்குது நமக்கு. போக போக பாதை திறக்கும் நமக்கு, போக போக பாதை திறக்கும் நமக்கு. வீணான கவலைகள் நமக்கெதற்கு, வீணாக போய்விடும் வாழ்க்கை நமக்கு. எதையும் வெல்லலாம் கவலை விட்டு வா, தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலை எதற்கு. எதையும் வெல்லலாம் கவலை விட்டு வா, தன்னம்பிக்கை இருக்கும்போது கவலை எதற்கு. தடைகளை தகர்த்தெறிந்து வா. சோம்பேறித்தனங்கள் நமக்கெதற்கு, முடங்கித்தான் போய்விடும் வாழ்க்கை நமக்கு. சுறுசுறுப்பாய் வா, சோம்பல் முறித்து வா, முடிவெடு செயல்படு முன்னே வா. சுறுசுறுப்பாய் வா, சோம்பல் முறித்து வா, முடிவெடு செயல்படு முன்னே வா. ல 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 ல. நன்றி நண்பர்களே.